தமிழகத்தில் நடப்பு கல்வி ஆண்டுக்கான காலாண்டு அரையாண்டு தேர்வு அட்டவணை வெளியிடப்பட்டுள்ள நிலையில் மாணவர்களுக்கான விடுமுறை குறித்த தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கடந்த சில தினங்களுக்கு முன் நடப்பு கல்வி ஆண்டுக்கான காலாண்டு மற்றும் அரையாண்டு தேர்வு அட்டவணைகளை வெளியிட்டார். அதன்படி 1 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு வரும் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி தொடங்கி 26ஆம் தேதி முடிவடைகிறது. இதன்படி சனிக்கிழமையான செப்டம்பர் 27ஆம் தேதி காலாண்டு விடுமுறை தொடங்குகிறது. நடப்பு கல்வியாண்டுக்கான நாட்காட்டியில் செவ்வாய்க்கிழமையான 30ஆம் தேதி வரை காலாண்டு தேர்வு விடுமுறை இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி பொது விடுமுறை என்பதால் அதற்கு முந்தைய தினமான அக்டோபர் 1ஆம் தேதி விடுமுறை என கணக்கிட்டால் காலாண்டு விடுமுறை 6 நாட்கள் கிடைக்கும். அரையாண்டு தேர்வு விடுமுறை அதேபோல் டிசம்பர் 15ஆம் தேதி தொடங்கி 23ஆம் தேதி நிறைவடைகிறது. டிசம்பர் 24ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை கல்வியாண்டுக்கான நாட்காட்டியில் அரையாண்டு தேர்வு விடுமுறை என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டு விடுமுறை என்பதால் டிசம்பர் 24ஆம் தேதி தொடங்கி ஜனவரி 1ஆம் தேதி வரை அரையாண்டு தேர்வு விடுமுறை 9 நாட்கள் கிடைக்கும். அதேபோல் நடப்பு கல்வியாண்டிற்கான 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு கால அட்டவணை வரும் அக்டோபர் மாதம் வெளியிடப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.